பரக்காத்துஹு. மஸ்ஜிதே முஹம்மது ஜாஃபர் எம்எஸ் நகர் திருப்பூர் பள்ளியினுடைய MSK மஸ்ஜித் சேவை குழு சார்பாக இந்த வீடியோ பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நேற்றைய தினம் திடீரென ஒரு விபத்தில் மரணமடைந்த ஒரு சகோதரனுடைய ஒரு குடும்பத்திற்காக உதவி கோரி வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. அந்த வீடியோவை பார்த்துவிட்டு மர்ஹூம் பக்கீர் முகமது சல்மான் ஃபாரிசா என்ற ஒரு இரண்டு நபர்களுடைய குழந்தைகள் வாரிசுகள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மாதாந்திரமாக ஆயிரத்தி இரநூறு ரூபாய் பெருமதிப்புள்ள அந்த உதவித்தொகையை வழங்குவதற்கு முன் வந்துள்ளார்கள். அல்லாஹு தாலா அந்த மர்ஹூமான சகோதரனுடைய கபரை விசாலமானதாகவும் வெளிச்சமானதாகவும் ஆக்கி தந்தருள்வானாக. அந்த குடும்பத்தினுடைய அந்த நல்ல மக்களினுடைய அந்த நிய்யத்தை அல்லாஹ் கபூலாக்கி தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.